அனைவருக்கும் மகத்தான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு தினத்தில் உலகத்தின் முன்னணி தலைவர்கள் எல்லாம் உலக மக்களுக்கு என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? ரஷ்ய அதிபர் புட்டின் போர் தொடரும், உக்ரைனை வெல்வோம் என்று தமது இராணுவத்தினருக்கு சொல்லி இருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் என்ன சொல்லி இருக்கின்றார்? போரை நிறுத்துவோம், அமைதி வரும், அமைதியை எட்டி தொடுவோம், உங்களுடைய உயிர் தியாகங்களுக்கு நன்றி என்று கூறியிருக்கின்றார். தாய்லாந்து அதிபர் என்ன சொல்லி இருக்கின்றார்? சீனா தாய்லாந்தை ஆக்கிரமிக்க முடியாது, நாட்டை ஒப்படைக்க மாட்டோம், தமது போராட்டம் தொடரும் என்று புத்தாண்டு செய்தியை கூறியிருக்கின்றார். சீன அதிபர் தாய்லாந்து தங்களுடைய தாய் நிலம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தாங்கள் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தில் முக்கியமான இலக்கை சென்ற ஆண்டு எட்டி தொட்டிருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சென்ற ஆண்டு முழுவதும் பொருளாதார ரீதியாக என்னென்ன மாற்றங்களை எல்லாம் செய்தோம் என்று அவற்றை பட்டியலிட்டு கூறியிருக்கின்றார். இவ்வாறு உலகத்தினுடைய தலைவர்கள் தங்களுடைய நாடுகளினுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு தங்களுடைய புத்தாண்டு செய்திகளை தங்களுடைய மக்களுக்கு ஏற்றவாறு கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய புத்தாண்டு செய்தி என்பது இன்று அந்த நாட்டிற்கு மட்டும் அல்ல, அகில உலகத்திற்கானதாக இருக்க வேண்டும். எனவே உலக மக்கள் அனைவரையும் கருத்தில் கொண்டு ஒரு புத்தாண்டு வாழ்த்து வந்திருக்கின்றதா என்று பார்ப்போமாக இருந்தால் தலைவர்கள் அந்த பரீட்சையில் சித்தியடைந்தார்களா என்பதை அவர்களே தீர்மானிக்க வேண்டும். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மாளிகை மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தி ரஷ்ய அதிபரை கொல்ல முயன்றது உண்மையா பொய்யா? அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய CIA அப்படி ஒரு தாக்குதலை உக்ரைன் நடத்தியதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என்று அறிவித்திருக்கின்றது. CIA நிர்வாக இயக்குனர் ஜான் ராட்கிளிஃப் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். தங்களுடைய ஆய்வுகளின்படி அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதாக தெரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய கருத்து குறித்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை தன்னுடைய கருத்துக்கள் எதையும் வெளியிடவில்லை. ஆனால் 2018 முதலே CIA துப்பறிவு தகவல்களை விட ரஷ்ய அதிபரனுடைய தகவல்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு இனிப்பாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கருத்தையும் அவர் நிராகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்த பொழுதிலும் கூட அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் ஸ்டடி ஆஃப் வார் இந்த தாக்குதல் நடந்ததற்கான ஆதாரங்கள் போதியது அல்ல என்றும் அதை நிராகரித்தும் இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இந்த தாக்குதல் முற்றிலும் பொய்யான ஒரு புரளி என்று கூறியிருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதாக ரஷ்ய அதிபர் தன்னிடம் கூறிய பொழுது தான் மிகவும் கோபப்பட்டதாகவும் இது நல்லதற்கு அல்ல என்று கூறியதாகவும் தெரிவித்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் உக்ரைனிய அதிபரை போல அறுதியாகவும் உறுதியாகவும் கூர்மையாகவும் அந்த விவகாரத்தில் அவர் தலையிடவில்லை. இது நல்லதற்கு அல்ல என்கின்ற வசனத்தை அவருக்கு உருவாக்கி கொடுத்தவர்கள் யார் என்று தெரியவில்லை. அந்த வசனம் உக்ரைன் செய்திருந்தால் அது செயல் நல்லது அல்ல என்றும், ரஷ்யா செய்திருந்தால் அது ரஷ்யாவிற்கு நல்லது அல்ல என்றும் இருவருக்கும் பொருந்தக்கூடியதான ஒரு வசனத்தை உருவாக்கி அவர் தந்திரமாக ஓரங்கள் அற்ற விதமாக சொல்லியிருந்தார். எனவே அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு தெளிவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்காவுடைய முக்கியமான உளவு பிரிவுகள் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றன. அதேவேளை ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனம் வேறொரு விதமாக கூறுகின்றது. உடைந்து விழுந்திருக்கும் உக்ரைனுடைய ஆளில்லா விமானம் ஒன்று பனியின் மேலே விழுந்து கிடக்கின்றது. அதை இரவு நேரத்தில் படம் பிடித்து காட்டுகின்றார்கள், இதுதான் அது என்று. ஆனால் தாக்குதலுக்கு விமானங்கள் வந்த வழி, அந்த மாளிகையின் மேலே நின்ற நிலை போன்றவற்றை எல்லாம் ரஷ்யா படம் எடுத்திருக்கும். அவை எங்கே என்ற கேள்விக்கு டேஸிடம் பதில் இல்லை. ஆனால் CIA கூட மறுத்திருக்கின்றது. இதற்கான ஆதாரங்கள் ஏன் இல்லை என்பதை CIA சரியான ஆதாரபூர்வமாக நிறுவவில்லை என்பதையும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், CNN ஆகியவற்றிலிருந்து வந்திருக்கும் செய்திகளில் இருந்து பார்க்க முடிகின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் ஜேக்கப் காஸ்ட்ரோ இந்த விவகாரத்தில் உண்மை வெளிவரும் என்று தான் கருதவில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் உண்மை வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதேவேளை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய புத்தாண்டு உரை இடம்பெற்றிருக்கின்றது. அவர் உக்ரைனிய ராணுவம் மிகச் சிறப்பாக போரிட்டு இந்த 4 ஆண்டு கால போரையும் தடுத்து வைத்து இன்று ஒரு புத்தாண்டு உரையை தாங்கள் கூற முடியுமாக இருந்தால் அது கூறுவதற்கு காரணமாக உயிர் கொடுத்து உழைத்திருப்பது உக்ரைனிய ராணுவம் தான் என்றும், அந்த முன்னணி படை வீரர்கள் மதிப்பிற்குரியவர்கள் என்றும், அவர்களுக்கே முதல் மரியாதை என்றும் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்தில் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் தங்களுடைய படைகள் அமைதியை நாடுவதாகவும் இந்த ஆண்டு அமைதியொன்றை எட்டி தொடுவோம் என்கின்ற நம்பிக்கை பிறப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சுதந்திரம், மனித மரியாதைகளை ரஷ்ய ஆக்கிரமிப்பு படைகளிடமிருந்து மீட்டெடுப்போம் என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய வாழ்த்து செய்திகள் வேறு விதமாக இருக்கின்றன. அவர் தன்னுடைய படையினரை வாழ்த்தி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று தாங்கள் நம்புவதாகவும் அவர்கள் வெற்றி நாயகர்கள் என்றும் போற்றியிருக்கின்றார். ரஷ்ய படையினர் முன்னால் பேசிய அவர் நாங்கள் உங்களை நம்புகின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை புதிய ஆண்டில் போரை வென்று படைகள் வெற்றியுடன் திரும்பும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபரனுடைய புத்தாண்டு செய்தி போரும் போரின் வெற்றியாகவும், உக்ரைனிய அதிபரனுடைய புத்தாண்டு செய்தி போரில் வெற்றியற்ற யுத்த நிறுத்தமும் அமைதி பேச்சும் என்கின்ற கோணத்திலும் இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை தலைவர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தியது என்பது முற்றிலும் ஏற்புடையது அல்ல, பேச்சுவார்த்தைகளினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக நடைபெற்றிருக்கின்ற ஒரு நாடக செயல் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு தலைவர் காயா கலாசிற்கு ரஷ்யாவினுடைய பாராளுமன்றம் எப்பொழுதோ பிடிபிராந்து பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய நேரடி எதிரி இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிய இராணுவத்தையும் பொதுமக்களையும் பேதமின்றி கொன்று தள்ளி கொண்டிருக்கின்ற ரஷ்ய இராணுவத்தினுடைய எந்த கதையையும் உலக மக்கள் கேட்கக்கூடாது என்றும் காயா கலாஸ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நேட்டோ பிரிவு பிரதிநிதி மேத்யூ வைட்டகர் கூறுகின்ற பொழுது ரஷ்ய அதிபரை குறிவைத்த தாக்குதல் என்பது சந்தேகம் தருவதாக இருப்பதாக கூறுகின்றது. மொன்டனா சுவிஸ் கிராண்ட்ஸ் பகுதியில் ஏற்பட்ட குண்டு வெடிப்பில் 12 பேர் வரை மரணமடைந்து 100 பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஹோட்டல் ஒன்றின் கீழ்ப்புறமாக வைத்திருந்த வான வேடிக்கைகளுக்கான வெடிமருந்துகள் வெடித்து சிதறியதில் இந்த வெடி விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது பிரபலமான உல்லாச பயண நகரமாகும். 40 ஆம்புலன்ஸ் வண்டிகள், 10 வரையான உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றன. தைவானினுடைய அதிபர் லாய் சிங் டி புத்தாண்டு உரையில் சீனாவை கடுமையாக சாடியிருக்கின்றார். தைவானை ஒரு காலமும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் தைவானினுடைய தனித்துவமான சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு பணிகள் தொடரும் என்றும் புத்தாண்டுரையில் தெரிவித்திருக்கின்றார். தமது நாட்டினுடைய தேசிய சுய ஆட்சியை கூட்ட அனைத்து கரங்களும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். எங்கள் நிலைப்பாட்டில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது கிடையாது என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை தைவானை சுற்றிய வளைத்திருக்கின்ற சீன ராணுவம் தைவான் என்பது தங்களுடைய தாய் நிலம் என்று கூறியிருக்கின்றது. இது சீன அதிபரனுடைய புத்தாண்டு செய்தியாக இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய அரசு எந்தெந்த துறையில் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து பொருளாதார வருவாயை மேம்பாடு செய்வதற்கான பணியில் 2025ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்கின்றது என்ற கருத்தை பட்டியலிட்டு மக்கள் முன்னால் வைத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி 2025ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளை எடுத்துரைத்து ஊழலுக்கும் போதைவஸ்திற்கும் எதிரான தங்களுடைய போர் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு தலைவர்களினுடைய புத்தாண்டுக்கான வாழ்த்து செய்திகள் உலக அரங்கில் பல தலைவர்களுடைய வாழ்த்து செய்திகளும் காற்றில் கலந்து மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விடயம், 21ஆம் நூற்றாண்டில் உலகத்தினுடைய தலைவிதி என்ன, அந்த தலைவிதியை பிழையான இடத்தில் மாற்றிக்கொண்டு செல்லுகின்ற உலகத்தின் அத்தனை தலைவர்களையும் பட்டியலிட்டு இவர்கள் தங்களுடைய பாதையை மாற்றாவிட்டால் எங்களுடைய நாட்டை கொண்டு நடத்த முடியாது என்கின்ற உண்மையை ஐக்கிய நாடுகள் சபையில் தங்களை பதிவு செய்து கொண்ட 190க்கும் மேற்பட்ட நாடுகள் அனைத்தும் பொது பிரகடனம் ஒன்றை புத்தாண்டு உரையாக விட வேண்டுமே அல்லாமல் தனித்தனியே தங்களுடைய பிரச்சனையை பேசுவதனால் அது புத்தாண்டு உரையாக அமைந்து விடாது என்பதும், புத்தாண்டு என்பது உலக மக்களுக்கான பொதுவான ஒரு நிகழ்வு. எனவே உலக மக்களுக்கான உலகளாவிய கருத்தே இங்கு முக்கியம். உலகத்தை நாசம் செய்கின்ற போக்கில் இன்றைய உலகத்தின் வல்லரசுகள் சென்று கொண்டிருப்பதை வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பை உலகத்தின் சிறிய நாடுகளினுடைய தலைவர்கள் கூட்டாக இணைந்து ஏற்க தவறும் அளவிற்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளுதல் அவசியமாகும். இது தலைவர்களுக்கு நாம் கூறும் புத்தாண்டு செய்தியாக இருக்கின்றது. இந்த நிலையில் புத்தாண்டு தினத்தில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியினுடைய மேயரான ஜோரன் மம்தானி குர்ஆனை முன்வைத்து ரயில் நிலையம் ஒன்றின் முன்னால் நின்று சத்திய பிரமாணம் செய்திருக்கின்றார். அமெரிக்க வரலாற்றில் முஸ்லீம் ஒருவர் நியூயார்க் சிட்டி மேயராக வந்தது முதல் விடயம். அவர் குர்ஆனை வைத்து சத்திய பிரமாணம் எடுத்தது இரண்டாவது முக்கிய விடயம். இவரும் டொனால்ட் ட்ரம்பும் முன்னர் மோதிக்கொண்டாலும் பின்னர் இருவரும் ஐக்கியமாகி இருப்பதும் மூன்றாவது விடயமாக இருக்கின்றது. யார் இந்த யோரான் மம்தானி என்பதற்கு இந்திய ஊடகம் ஒன்று எழுதியிருக்கின்ற செய்தி, இந்தியாவில் சலாம் பம்பே என்கின்ற திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் மீரா நாயருக்கும் இவருடைய கணவர் உகாண்டா மஹ்மூத் மம்தானிக்கும் பிறந்தவரே ஜோரான் மம்தானி என்று எழுதியிருக்கின்றது. 34 வயதுடைய ஜோரான் மம்தானி அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியில் இதுவரை புரட்சிகரமான மாற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை பொறுத்தே அவருடைய வெற்றி தீர்மானிக்கப்படும். இவைகள் வெற்றிக்கான அடையாளங்கள் அல்ல. உண்மையான வெற்றி என்பது நியூயார்க்கை திருத்தி அமைப்பதுதான். அதில் எந்தளவு தூரம் வரப்போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அமெரிக்க அரசியலில் மாற்றம் வர வேண்டும், அது உயர்தட்டு மக்களுக்கே வாய்ப்பாக எழுதப்பட்டிருக்கின்றது என்பது இவருடைய சரியான வாதமாகும். அதை மாற்ற எந்தளவு தூரம் பாடுபட போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.